பொறுமையாக தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏழரை சனி முடியணும், ரெண்டாவது அடுத்தடுத்த விஷயங்கள் முடியணும். மகர ராசிக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைம் எப்போ? ஃப்ரீயானா ஃப்ரீயாலாம் இல்லை. 6/3/2026 இந்த தேதியை கணக்கு வச்சுக்கோங்க. 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 கணக்கு. அதுலேருந்து தான் நமக்கு நல்லா இருக்கும். அதுலேருந்து தான் நம்ம நினச்சது ஓரளவுக்கு கொஞ்சமாவது சக்ஸஸ் பண்ண முடியும். அதிலேருந்து தான் நம்ம வாழ்க்கை கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு 4 மாதமாவது கஷ்டமாக, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த ஒரு 4 மாதம் பிரச்சனையாக இருந்தால் கூட அடுத்து இந்த ராசிக்கு சனி பகவான் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். வேலையின் காரணமாக பயணம் அதிகமாக இருக்கும். தொழிலில் லாபம் இருக்கும். குடும்பத்தில் உறவினர் உதவிகள் இருக்கும். திருமணத்தில் அமைதி, சொத்து வாங்கும் வாய்ப்பு, இது எல்லாமே இருக்கும். பயணத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் இருக்கும். சில நேரத்தில் பணம் இருக்கும், பயண சோர்வுகள் நிறையா இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு நிறையா பண்ணணும். குலதெய்வ வழிபாடு செய்ய தவறினால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயண தடங்கல்களும்.